கோவையில் குறைவான மதிப்பெண் பெற்ற மாணவி தனியார் பள்ளியில் இருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவத்தில் கல்வித்துறை தலையிட்டுள்ளது.
கோவை வெரைட்டி ஹால் சாலை அருகே உள்ள தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்த மாணவி ஒருவர் இறுதித் தேர்வில் குறைவான மதிப்பெண் பெற்றதாக கூறப்படுகிறது. இதனால் மாற்றுச் சான்றிதழ் கொடுத்து பள்ளியை விட்டு அந்த மாணவி வெளியேற்றப்பட்டார். மாணவி வேறு பள்ளிகளில் சேர முயன்றும் இடம் கிடைக்காத நிலையில் அவரது கல்வி கேள்விக்குறியானது. இந்நிலையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினருடன் சேர்ந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் மாணவியின் பெற்றோர் புகார் மனு அளித்தனர்.
தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சியை காட்ட வேண்டும் என்பதற்காக, விளம்பரம் தேட வேண்டும் என்பதற்காக மதிப்பெண் குறைவாக பெற்ற மாணவர்களை டிசி கொடுத்து பள்ளியை விட்டு வெளியேற்றுகின்ற நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இதை பற்றி வலியுறுத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
கல்வித்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளியை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்ட நிலையில் மாணவியை மீண்டும் பள்ளியில் சேர்த்துக் கொள்வதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.